அய்யனார் துணை சீரியலில் சேரனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக அவங்க ஃபேமிலிலேருந்து எல்லாருமே பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காங்க. சேரனையும் பொண்ணையும் வந்து தனியாக பேசும்படி சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் சேரனும் தனியாக பேசுறதுக்கு போகிறாங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாருக்குமே என்ன பேச போகிறாங்களோ அப்படின்ட்டு அவங்க வந்து பேசிட்டு வந்துடுறாங்க. நிலா நிலா வந்து பொண்ணோட நம்பர் கேட்குறாங்க, பொண்ணோட நம்பர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சேரனோட நம்பரும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு வழியாக சேரனுக்கு பொண்ணு முடிஞ்சிருச்சு. எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நிலா வந்து நிலாவுக்கு அவங்க அண்ணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன நிலா, எங்கேயாவது வெளியில் போயிருந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், நீ குடும்பத்தோடு வெளில போயிருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, குடும்பத்தோடு வெளில போயிருந்தீங்களா? எங்கே வெளில போயிருந்தீங்க? இந்த மாதிரி அண்ணனுக்கு, சேர அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தோம் ஃபேமிலியாக. அவங்களுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு நீ ஏன் போன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம், இதுதானே என்னோடய குடும்பம் அப்படிங்கிற சொல்லும்போது, உனக்கு தான் அந்த குடும்பத்தை பிடிக்காதே, நீ எப்படி அவங்களோட சேர்ந்து போகிற? அப்படிலாம் இல்லை, ஒரு பொண்ணு வந்து வீட்டில் பொண்ணு இல்லாதனால தான் தப்பாகவே இந்த குடும்பத்தை பேசியிருக்காங்க. அதை வந்து முறியடிக்கணும்னா சேரண்ணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்தா நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நிலா சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அண்ணி ஒரு மாதிரி பேசுவோம், சரி நீ நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இப்போ எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நடேசன், நிலா, சேரன், பாண்டியன், சோழன் இப்படி எல்லாருமே பல்லவன் எல்லாம் ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பொண்ணுக்கு வந்து பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியலையே, நம்பர் கொடுத்தோம் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த நேரம் வந்து கால் வருது பொண்ணு வீட்லேருந்து. பொண்ணு வந்து கால் பண்ணுறாங்க. உடனே சேரன்ட்ட அண்ணா நீ பேசும் பொழுது ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. உடனே நீ வெளில போய் பேசுன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இவங்க வெளில போய் பேசுகிறாங்க. அந்த பொண்ணு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இவங்களும் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. உங்கள் ஃபேமிலி பற்றி இவர் என்னென்ன செய்வார் எல்லாத்தையும் பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நடேசன் காதில் வாங்குறாரு. இவங்க தனியாக பேசவும் இவங்க சோழன் பாண்டியெல்லாம் என்ன அண்ணன் பேசுதுன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே நீலாம் வந்து என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணா போ ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கு, என்ன பேசுதுன்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நடேசன் என்ன பேசுகிறான் போய் நீ எங்களே பாருங்க அப்படிங்கும் பொழுது உடனே இவர் பல்லவன் வந்து போய் நின்று பார்த்துட்டு வராரு. அவர் என்ன பேசுதுன்னே தெரியல, என்னென்னமோ பேசுது அப்படின்னு சொல்லும் பொழுது சரி உடனே நிலா சொல்கிறாங்க, அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அது இதுன்னு சொல்லி பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லி பேசுறது எவ்வளோ நல்லதுதான், பேசட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசிட்டே அவங்க இருக்காங்க. அதோட காலையில் பொழுது விடியுது. நிலாவும் பல்லவனும் கோவிலுக்கு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வராங்கங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு சோழன் அங்கேருந்து வந்து அங்க பிரதட்சணம் பண்ணுற மாதிரி நடிக்கிறாரு.
அவங்க போகிற சைட்லாம் வந்து வந்து பார்க்குறாரு, போ போய் உருள்றாரு. அவங்க கவனிக்கிற மாதிரி இல்லை. திரும்பவும் அவங்க போகிற இடத்துல வந்து உருள்றாரு. பல்லவன் பார்த்துறாரு. யாரு எங்கே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சோழனா இருக்கு. என்னன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்கும்போது, டேய் தனியாக உருண்டு உருள முள்ள சத்தை வந்து உருட்டி விட்றான் அப்படின்னு சொல்றாரு. நிலாவும் பல்லவனும் அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு நிற்கிறாங்க சோழனை. இதோட இந்த எபிசோட் முடியுது. ரொம்பவே அற்புதம், சூப்பராக போயிட்டுருக்கு இந்த ayyanarthunai சீரியல். மற்ற serial எல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் மாமியார் மருமகளுக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை, இல்லை மருமகள் மாமியாருக்குள்ளே ஒரு சண்டை, இல்லை வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு விதமான சண்டை, பிரச்சனை, அழுகை அப்படின்னு இருக்கும். மற்ற சீரியலை விட இது ரொம்பவே மாற்றமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கலகலப்பாகவும் போயிட்டுருக்கு. இதுலேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே இது நல்லாவே போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த serial பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி பாருங்கள். Thank you.